TM நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் மோடி அவர்களுடைய மத்திய அரசு தமிழ்நாட்டின் வேளாண்மை துறையை புதிய உயரத்துக்கு கொண்டு சென்றிருக்குன்னு சொல்லலாம். அதுவும் விவசாயிகளின் கைகள்ல நேரடியா நிதி உதவி, பாசன வசதி விரிவாக்கம், பயிர் பாதுகாப்பு, மண் ஆரோக்கியம், பெண் விவசாயிகளின் அதிகாரம் அளித்தல், மீன்வள மேம்பாடு, இப்படி எல்லா வகையிலுமே முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அப்படி என்ன மாதிரியான திட்டங்கள் விவசாயிகளுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு இந்த வீடியோல ஃபுல் டீடைல்ஸை பார்க்கலாம். பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி இந்த ஸ்கீம் 2019 பிப்ரவரியில துவங்கப்பட்டு தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கப்படுது. இந்த தொகை 3 தவணைகளா நேரடியா வங்கி கணக்குல செலுத்தப்படுது. இது ஒவ்வொரு தவணைக்குமே 2000 ரூபாயா வழங்கப்படுறாங்க. அதுவும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் முறையில பணம் வழங்கப்படுவதால இதனால விவசாயிகளுக்கு நேரடியா நிதி கிடைக்குது. அடுத்து இது யாருக்கு கிடைக்கும், இந்த ஸ்கீம்ல எப்படி ஜாயின் பண்றதுன்றத பார்க்கலாம். லேண்ட் வச்சிருக்கக்கூடிய அனைத்து விவசாய குடும்பங்களுமே இந்த திட்டத்துல நேரடியா சேர்ந்துக்கலாம். ஆனா அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் இந்த மாதிரி வேலையில இருக்கக்கூடிய நபர்கள் ஸ்கீம்ல ஜாயின் பண்ண முடியாது. சரி, அடுத்து இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ண என்ன தேவை அப்படின்னா விவசாயிகளினுடைய ஆதார் நம்பர் மற்றும் வங்கி கணக்கு இருந்தா போதும். அடுத்து இந்த ஸ்கீமோட டோட்டல் அமௌண்ட் அண்ட் இந்த ஸ்கீம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்று இருக்குன்றத பார்க்கலாம். இதுவரைக்கும் 20 தவணைகளா நிதி வழங்கப்பட்டு இருக்கு. 19வது தவணையில மட்டும் 5,07,731 பெண் விவசாயிகள் பயனடைஞ்சு இருக்காங்க. ஒவ்வொரு தவணைக்குமே 18,000 கோடி அரசு முதலீடு செய்து, அதாவது 2019 இருந்து இதுவரைக்கும் 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் பார்த்தோம்னா 11,855 கோடி வழங்கப்பட்டிருக்கு. நாடு முழுவதுமே 11 கோடி விவசாய மக்கள் இதன் மூலியமா பயனடைஞ்சு இருக்காங்க. இப்படி வருஷம் வருஷம் மக்கள் பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க மோடியோட ஸ்கீம்ல. ஆனா பாருங்க, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கூட மாதம் 1000னு பெண்களுக்கு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம மகளிர் பயணம்னு சொல்லி பெண்களை இழிவா பேசுறாங்க. சோ தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் நடக்கிறத நம்ம முதல்வர் அவர்களுமே தினமும் இந்த மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா காவல்துறையை தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைன்னு திமுக ஆட்சி அமைந்ததுல இருந்தே எதிர்கட்சிகள்லாம் குற்றஞ்சாட்டி தான் இருக்காங்க. நம்மளுமே அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, அடுத்து பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா மைக்ரோ பாசன திட்டம். இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். 2015-16 துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட முக்கிய பாசன திறன் மேம்படுத்தி நீர் சேமிப்பை உறுதி செய்து Per Drop More Crop என்ற கோஷத்துடன் நீர் சேமிப்பு, ட்ரிப் பாசனம், ஸ்பிரிங்கிள் பாசனம் போன்ற முறைகளை ஊக்குவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் குறைந்த நீர்ல அதிக விளைச்சல் பெறும் வாய்ப்பும் விவசாயிகளுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது காய்கறி, பழம், பூ, பருத்தி, சர்க்கரை இது போன்ற பயிர்களுக்கு மைக்ரோ பாசன முறைகள் அதிகமா விளைச்சலை உருவாக்கி விவசாயிகளுடைய உற்பத்தி செலவை குறைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீர், உரம் இதுவுமே கம்மியா ஆகுது. இந்த திட்டம் மூலமா 2015-16 இருந்து 2023-24 வரைக்கும் மொத்தம் 21,47,471 ஹெக்டேர் நிலம் மைக்ரோ பாசனத்துல கொண்டு வரப்பட்டு இருக்கு. ஆனா பாருங்க, திமுக அரசு நானும் டெல்டாக்காரன் தான் சொல்லிக்கிட்டு நம்ம முதல்வர் அவர்கள் சொல்றாரு. பட் விவசாயிகளுக்கு சரியான நிதியோ பயிர் பாதுகாப்போ தரலன்னு விவசாயிகள்லாம் கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப வரைக்குமே அவங்க கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. நாம தினம் தினமுமே அவங்க கொந்தளிக்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, அடுத்து பிரதான் மந்திரி பாசல் பீமா யோஜனா திட்டம். இந்த திட்டம் 2016 துவங்கப்பட்டு இருக்கு. இதனுடைய முழு நோக்கம் விவசாயிகளுக்கான முழுமையான பயிர் காப்பீடு திட்டம் தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. பயிர் சேதம் ஏற்பட்டால் விவசாயிகளுக்கு நிதி பாதுகாப்பு அளிக்குது. அதாவது வெள்ளம், வறட்சி, சூறாவளி, புயல் இதனுடைய காரணமா பயிர்கள்லாம் சேதமடையும், விவசாயிகளுக்கு இதனால இழப்பீடு உண்டாகும். சோ 2018 இருந்து 2023 வரைக்கும் மட்டுமே 70,664.27 கோடி மதிப்பிலான பயிர்கள் காப்பீடு செய்யப்பட்டு இருக்கு. இந்த திட்டத்துல 2025 இருந்து கொஞ்சம் மாற்றங்களுமே பண்ணிருக்காங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, உதாரணத்திற்கு யானை, காட்டுப்பன்றி, குரங்கு இப்படி காட்டு விலங்குகள்லாம் பயிர்களை சேதப்படுத்தினாலும் காப்பீடு வழங்கப்படுறதா அறிவிச்சிருக்காங்க. அதே போல வெள்ளம், ஆற்று பெருக்கு இதனுடைய காரணமாகவும் நெற்பயிர்லாம் சேதமடையும். அதனால இதற்குமே காப்பீடு மீண்டுமே அறிவிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம கிராப் இன்சூரன்ஸ் ஆப், இந்த ஆப் மூலியமா 72 மணி நேரத்துக்குள்ள உங்க விவசாய நிலத்துல ஏதாவது சேதம் அடைஞ்சதோ அப்படின்னா அந்த சேதம் அடைஞ்சதை போட்டோ எடுத்து இந்த ஆப்ல புகார் கொடுத்தா அதற்கான இழப்பீடுமே கிடைக்கும். இந்த ஸ்கீம்ஸ் மட்டுமே இல்லாம இன்னும் நிறைய ஸ்கீம்ஸுமே இருக்கு. அது என்னென்ன ஸ்கீம்ஸ்ன்றதையும் பார்க்கலாம். பிரதான் மந்திரி கிசான் மாந்தன் திட்டம் 60 வயது முடிந்த விவசாயிகளுக்கு மாதம் 3000 ஓய்வூதியமா திட்டம் வழங்கப்பட்டு வருது. 2025 செப்டம்பர் 30 டேட்டா படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல மொத்தம் 1,10,640 விவசாயிகள் இந்த மூலியமா பயனடைஞ்சு இருக்காங்க. மண் ஆரோக்கிய அட்டை திட்டம், இந்த திட்டம் மூலியமா அறிவியல் அளவுகோல்களுடன் மண் ஆரோக்கியத்தை டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அட்டையும் வழங்கப்படுறாங்க. இதனால உரம், நீர் சரியா திட்டமிட்டு விளைச்சல் அதிகரிக்குது, செலவுகளும் குறையுது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல 70 லட்சம் அட்டைகள் வழங்கப்பட்டு இருக்கு. அடுத்து கிசான் கிரெடிட் கார்டு திட்டம். இந்த திட்டம் தமிழ்நாட்டுல 40.84 லட்சம் ஆக்டிவா இருக்கக்கூடிய அக்கவுண்ட்ஸ் செயல்பட்டு வருது. 54,130.68 கோடி மதிப்பிலான கடன் நிலுவையில இருப்பது. இந்த திட்டம் விவசாயிகளுடைய நிதி தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள் பயனுள்ளதா வருது. ENAM இந்த திட்டம் மூலியமா நாடு முழுவதுமே டிஜிட்டல் சந்தை வசதி கிடைக்குது. உள்ளூர் சந்தையை தாண்டி விற்பனை செய்து நல்ல விலையுமே பெற முடியுது. வேளாண்மை கட்டமைப்பு நிதி இந்த திட்டம் மூலம் சேமிப்பு, குளிர்சாலை, அறுவடை பிந்தைய வசதிகள் ஊக்குவிக்கப்படுது. வாழை, வெங்காயம், மஞ்சள் விவசாயிகளினுடைய வருமானம் அதிகரிக்குது. பரம்பர கிரிஷ் விகாஸ் யோஜனா இந்த குழு அடிப்படையிலான இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்து இயற்கை விளைச்சலோட பொருட்களை அதிக விலைக்கு கிடைக்க கூடுது. நிலைத்த வேளாண்மை தேசிய திட்டம். இந்த திட்டம் காலநிலை எதிர்ப்பு விவசாயத்தை முன்னிட்டு வறட்சி பாதுகாப்புல இருந்து அபாய மேலாண்மையை உறுதி செய்யுது. PM micro உணவு செயலாக்கம், சிறு உணவு செயலாக்கம் அளவுகளுக்கு உதவி அளித்து வாழை, மஞ்சள், மரவள்ளி, மல்லி இது போன்ற பயிர்களுக்கு கூடுதல் சேமிப்பும் மதிப்பும் தருது. தேனி வளர்ப்பு மற்றும் தேனி திட்டம் அறிவியல் தேனி வளர்ப்பை ஊக்குவித்து மலர்ச்சியை மேம்படுத்தி கூடுதல் வருமானமா தருது. அடுத்து PM Matsya Sampada Yojana மீன்வள கட்டமைப்பை மேம்படுத்தி கடலோர மீனவர்களுக்கு சேமிப்பு மற்றும் ஏற்றுமதி வாயிலா வருமானம் அதிகரிக்குது. தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம். இந்த திட்டம் நெகிழ்வான நிதி உதவியை வழங்கி FPO உலர்த்தும் இடங்கள், கருவி வாடகை மையங்கள் இந்த மாதிரியான மேம்படுத்தப்படுது. தேசிய கால்நடை திட்டம் இன மேம்பாட்டு, தீவன வளர்ச்சி ஆகியவற்றைய ஊக்குவித்து பால், ஆடு, கோழி இந்த மாதிரியான விவசாயிகளுக்கு வருமானம் அதிகரித்து தருது. பால் கட்டமைப்பு மேம்பாட்டு நிதி. இது பால் செயலாக்கம் மற்றும் குளிர்சாலை வசதிகளை உருவாக்கி பால் விவசாயிகளுக்கு அதிக விலையை உயர்த்தி செயல்படுது. கூட்டுறவு சீர்திருத்தம் PACS FPO கூட்டுறவுலக மேம்படுத்தி கடன் சேமிப்பு, குழு விற்பனை ஆகியவற்றைய வலுப்படுத்துது. தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டம் தோட்டக்கலை பயிற்சி, பாலிஹவுஸ் வசதிகளை ஊக்குவித்து பழம், காய்கறி, மலரு இந்த மாதிரியான விளைச்சல்களை அதிகரிச்சு மூங்கில் திட்டம் மூங்கில் வளர்ப்பு மற்றும் தொழில்களை ஊக்குவித்து மலர் பகுதி விவசாயிகளுக்கு நீண்ட கால வருமானமும் தருது. இறுதியா டிஜிட்டல் வேளாண்மை திட்டம். இந்த திட்டம் டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு, துல்லிய விவசாயத்தை முன்னெடுத்து செலவுகளை குறைச்சு விளைச்சலை உறுதி செய்யுது. சோ பிரதமர் மோடி அவர்களுடைய அரசின் கீழ் தமிழ்நாட்டில் விவசாயத்துறைக்கு வலுவான நிதி ஆதரவு, விரிவான பாசன வசதி, பயிர் காப்பீடுன்னு இப்படி பல நலத்திட்டங்கள்லாம் கிடைக்குது. இதன் மூலம் லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்களும் அதிக வருமானம், நிலைத்தன்மை, பாதுகாப்புன்னு இப்படி வாழ்வுல முன்னடைஞ்சிட்டு வராங்க. விவசாயிகளின் உழைப்புக்கு மதிப்பும் கிடைக்குது. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருவருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்போம். நிச்சயமா இந்த திட்டங்கள் மூலம் பலனும் அடைஞ்சு இருப்போம். சோ இன்னுமே சில கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது தெரியாம இருக்கு. அதனால இந்த வீடியோவை உடனே ஷேர் பண்ணி இந்த திட்டங்கள் மூலியமா பயன்பெற சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.